சர்ச்சில் வந்து 350 ஓட்டுல இருந்து 400 ஓட்டு. சர்ச்சுக்கு எப்படி சார் ஓட்டு கொடுக்க முடியும்? சர்ச்சில் வந்து 350ல இருந்து 400 ஓட்டு எப்படி வர முடியும்? கேட்டா வந்து அங்க வந்து வந்திருக்கவங்க கன்னியாஸ்திரிகள் அப்படிங்கிறாங்க. கன்னியாஸ்திரிக்கு அவங்கவுங்க வீட்டுல இருக்கும், அங்க அட்ரஸ் போடுவாங்க. அந்த கன்னியாஸ்திரி எல்லாம் சர்ச் அட்ரஸ் கொடுத்தா 400 ஓட்டு வாங்குவாங்க. அந்த யாருமே அந்த கன்னியாஸ்திரிலாம் ஓட்டு போட போறது இல்லை. திமுக காரன் உள்ள புகுந்து இந்த உங்க பேர்ல இருக்கவங்க எல்லாம் கள்ள ஓட்டு இங்க நடக்கிறதுக்காக அவன் வந்து அதை போடக்கூடாதுன்னு நடக்கிறான்
இல்ல, கன்னியாஸ்திரிகளா அவங்க இல்லைனாக்க ஊடுருவி வந்தவங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சார். நிச்சயமா சார். இன்னைக்கு நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இங்க சாலி கிராமத்துல ஒரு பெண்ணை வந்து கைது பண்றதுக்கு பாக்குறாங்க. அவங்க இலங்கையை சேர்ந்தவங்க. அவங்க இந்தியாவில வந்து ஆதார் கார்டு வச்சிருக்காங்க, ஓட்டர் ஐடி வச்சிருக்காங்க, பேங்க் பாஸ்புக் வச்சிருக்காங்க, பேன் கார்டு வச்சிருக்காங்க, எல்லாமே அவங்க கிட்ட இருக்கு. இப்போ எஸ்ஏஆர் திருத்தம் சொன்னோம்னா வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஒரு குடும்பமே குடும்பமா எஸ்ஏஆர் சொன்னோம்னா வெஸ்ட் பெங்கால்ல இருந்து பங்களாதேஷ் நோக்கி எல்லாரும் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படிங்கல அவங்களுக்கே தெரியுது, எஸ்ஏஆர் உள்ள வரனால வெளிநாட்டவர்கள் எவ்வளவு பேர் இங்க வந்து தமிழ்நாட்டுல குடியேறி இருக்காங்க, இந்தியாவுக்குள்ள குடியேறி இருக்காங்க, அவங்களாம் யாரு, அவங்க போலி வாக்காளர்கள், அவங்களை தூக்குறதுக்கு வந்து இப்போ நமக்கு தெரியுது. இப்போ இந்த மாதிரியான போலி வாக்காளர்கள்லாம் நம்ம தூக்கணும்னா இந்தியா முழுக்க 10ல இருந்து 12 கோடி போலி வாக்காளர்கள் நீங்க நீக்கப்படும் சார்.